வணக்கம் என கண்பானவர்களே, ஏசாயா 9:6 சொல்கிறது, நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், சன் அன்டு அஸ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு குமாரன் என்று சொல்லும் பொழுது இன்றைய உலகத்தினிலே பிள்ளைகளை பெற்று எடுத்த உடனே கேட்கிற முதல் கேள்வி, என்ன குழந்தை, என்ன குழந்தை, என்ன குழந்தை என்று தான் கேட்கிறார்கள். ஒரு குமாரனாக ஒரு குழந்தை அந்த வீட்டுக்குள் வந்து விட்டாலே அந்த வீட்டாருக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. எங்களுக்கு ஒரு கிராண்ட் சன் பிறந்திருக்கிறான் என்று மார்தட்டி சொல்கிறார்கள். சர்வ லோகத்தையும் மீட்டுக் கொள்வதற்காக, சர்வ லோக மாந்தரின் மனமகிழ்ச்சிக்காக, சமாதானத்தை அருளுவதற்காக அருள்நாதர் இயேசு கிறிஸ்து ஒரு குமாரனாக ஒவ்வொரு வீட்டிலும் அவர் உதிக்கும் பொழுது அந்த வீட்டுக்கு ஒரு குமாரன் எப்படி அந்த வீட்டை தோளின் மேல் தூக்கி கொண்டு போகிறது போல, தன் குடும்பத்திற்கு ஒரு ஆனந்த ஔஷதமாக இருப்பது போல ஒவ்வொரு வீட்டிலும் இயேசு குமாரனாகவே இருக்க விரும்புகிறார். ஒரு வாலிபனாக உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளையை எப்படி நீங்கள் மிச்சிக்கொள்றீங்க? குமாரனாக இயேசுவை உங்கள் உள்ளத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் பலனடைவீர்கள். God bless you.